அன்புள்ளங்களுக்கு வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விபத்துக்கள் பற்றி நிறைய நம்ம சொல்லிகிட்ருக்கோம். நிறைய பேர் அந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி நிறைய வீடியோக்கள் எனக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க. ரெகுலராக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி எப்படி இருந்தாலும் எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே நடந்ததாகட்டுங்க, வேறு பக்கம் நடந்ததாகட்டும், வேறு மாநிலங்கள் நடந்ததாகட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய வந்து அவங்க அனுப்பிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போது முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன விழிப்புணர்வு கொடுக்க முடியுமோ நம்ம டிஎம்எஃப் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம சொல்லி நிறைய டிஎம்எஃப் வந்து மாறிக்கிறாங்க. இப்போ இப்போ டிஎம்எஃப்ல நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, ஆனால் நாங்கள் ஸ்பீடை குறைச்சிக்கிட்டோம், கவனமாக ஓட்டுறோம், அதுக்கப்புறம் டூ வீலர் வந்து ரோட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயே நாங்கள் போகிறோம், முடிஞ்ச வரைக்கும் இந்த பக்கம் நாங்கள் வர்றதில்லை. இப்போ எங்கேம்மா சமீபத்தில் போனால் நம்ம ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் போயிட்டு வரும்போது பார்த்தோம்னா அழகான ஒரு இத்தனைக்கும் சிங்கிள் ட்ராக் ரோடு தான்.
ராமேஸ்வரம். ஆமாம்.
எல்லா டூ வீலர் லெஃப்ட்டில் அப்படி போகிறாங்க ஓரமாக. அவங்க உண்டு அவங்க வேலையும் உண்டுன்னு முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட்டு, எந்த அளவுக்கு லெஃப்ட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு லெஃப்ட்டில் போகிறாங்க.
ம். அவ அவங்க அது கிராமந்தான். கிராமத்தில் இருக்கிறவங்க தான்.
ஆ கிராமந்தான் இத்தனைக்கு சொன்ன மாதிரி அது எல்லாமே நல்ல காட்டுக்குள்ளே தானுங்க. நான் சொல்கிறது கிட்டத்தட்ட மதுரை தாண்டி ராமேஸ்வரத்துக்கு ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி விஸ்கன் அந்த ஊர் பேர் வரல. அவ்வளோ இதாக ஓட்டுறாங்க. உண்மையாலுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. நைட் டைம் ஓட்டும் போதும் கூட அவ்வளோ சூப்பராக ஓட்டுறாங்க. மேக்ஸிமம் நிறைய இடங்களை நான் பார்த்துட்டு தான் போகிறேனுங்க. சில பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் பேர் லெஃப்ட் சைடில் தான் போகிறாங்க. சில பேர் வந்து கொஞ்சம் ரைட் சைடு போயிட்டுருக்குறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் மாற்றணும். இது வந்து எப்படியாவது ஒரு நம்ம தமிழக அரசு கண்ணுக்கு பட்டு இதை வந்து எப்படியாவது இந்த ஒரு புதிய சட்டத்தை வந்து கண்டிப்பாக கொண்டு வர்றேங்க. டூ வீலர் லெஃப்ட்டு போகணும், லெஃப்ட்டு போகணும், லெஃப்ட்டு போகணுன்னு எல்லா ட்ராக்லேயுமே சொல்கிறாங்க. அது சிங்கிள் ட்ராக்காக இருந்தாலும் சரி, ஃபோர் ட்ராக்காக இருந்தாலும் சரி, ஒரு த்ரீ ட்ராக்காக இருந்தாலும் சரி, எல்லா டூ வீலரும் முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட்டு போயிருங்க. உங்களது
அதுக்குன்னு ஒரு கோடு போட்டிருப்பாங்க.
கோடு போட்டு, ஆமாம் கோடு இருக்கும், சில இடங்கள் இருக்கும், சில இடங்கள்ல இருக்காது.
டூ வீலருக்கு. ஆ.
பட் இல்லாட்டி முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட் ஏற்றி நீங்கள் வாட்டுக்கு லெஃப்ட்டில் ஓரமாக போயிட்டுருங்க. இன்னொரு டூ வீலர் முன்னாடி போதால் சைடு போட்டு மறுபடியும் நீங்கள் லெஃப்ட்டே போயிருங்க. அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் போங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமங்கலத்திலிருந்து ஆசனூர் போகிற வழியில் இப்போ இப்போ காலேஜ் பசங்க போய் மூணு பேர் ஸ்பாட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலேஜ் பசங்க முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக சில பேர் வந்து நம்ம அட்வைஸே அப்படின்னு சொன்னாலே வந்து இன்றைக்கி இன்றைக்கி நிறைய பேர் வந்து பூமர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
ம்.
அது என்னென்னு தெரியல அந்த பூமர் அப்படிங்கிற வார்த்தை. அதுதான் இந்த சுதாகர் கோபி சொல்லுவாங்க பூமரங்கள் அப்படின்னு.
ஆ.
அந்த மாதிரி வந்து நம்ம தமாசாவும் இதாகவும் பேசிக்கிறாங்க.
அட்வைஸ் பேசினாலே இந்த காலத்து டூ கே கிட்ஸ் பசங்க வந்து அதை இப்படி எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், நம்ம இதை எடுத்துக்கிறாங்க.
ம்.
அது இப்போ வந்து நிறையா பெற்றவங்ககிட்ட ஆகட்டும், சண்டை கட்டி பைக் வாங்குறது, பெற்றவங்ககிட்ட சண்டை கட்டி கார் வாங்குறது, இந்த மாதிரிலாம் வாங்கி மெதுவாக போங்க, தப்பு கிடையாதுங்க. ஏன் இவ்வளோ வேகம் அப்படி தான் தெரில. வேகம் கொஞ்சம் விவேகம் வேணும். கொஞ்சமாவது ஒரு நம்மளுக்கு எந்தளவுக்கு கண்ட்ரோல் இருக்கோ நம்ம அந்தளவுக்கு ஸ்பீடு போகலாம். நான் நினைத்த ஒவ்வொரு வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் ஆகிட்டு நிறைய இதில் நான் சொல்லுவேன், ஒரு எண்பதை தாண்டாதீங்க, நூறை தாண்டாதீங்க அப்படின்னு. நீங்கள் என்ன தான் நீங்கள் நூறு நூற்றி இருபதில் போங்க, கண்டிப்பாக உங்களால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி நிறுத்த முடியும். நீங்கள் நீங்கள் பிரேக் அடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட வண்டியாக இருந்தாலும் அது நிற்கும். இப்போ நாங்களே ஆ காரில் சொல்லிகிட்டு இருக்கேன், டூ வீலர் இல்லை, காரு தான் காரு தான் காரில் தான் எண்பது நூறு சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒரு டூ வீலர்ல அவ்வளோ போகக்கூடாது. கார்ல அவ்வளோ. ம்.
யாருமே இல்லாத இடத்துல ஹைவேஸில் வந்து நூற்றி இருபது போக சொன்னேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் நார்மலாக யாருமே இல்லை அப்படிங்கிற இடத்துல போயிட்டுருக்கோம். அதே நூற்றி இருபதுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக ஓட்டும்போது உங்களால் மேனேஜ் பண்ணி நிறுத்த முடியும். இப்போ நாங்களே ஒரு மாருதி கார் வச்சுருக்கோம். நான் ஓட்டுறேன் அப்படின்னா அந்த மாருதி கார் சர்வசாதாரணமாக நூற்றி பத்து நூற்றி இருபது போகும்.
ம்.
நான் வச்சுருக்கிற காருங்க அப்படி நூறை தாண்டும். ஆனாலும் நம்ம வந்து ஏன் எண்பது ஓட்டுறோம் அப்படின்னு கேட்டால் ஹையஸ்ட் ஸ்பீடே எண்பது தான். நம்ம இப்போ லடாக் போகும்போதும் கூடங்க அறுபது எழுபது எண்பது ஹையஸ்ட் ஸ்பீடு. நல்லா முதிச்சோம்னா தொண்ணூறு நூறில் வரும். யாருமே இல்லாத இடத்துலையும் கூட சில இடங்கள்ல தான் தொண்ணூறு டச் பண்ண நினைக்கிறேன்.
ஆமாங்க.
மேக்ஸிமம் இடத்துல எண்பது தாண்டி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் நிறுத்த முடியும் உங்களால் கண்ட்ரோல் பண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் ஊரில் சமீபத்தில் நடந்தது, அதுவும் காலேஜ் பசங்க தான், இந்த போலோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருப்பீங்க.
போலோங்க. ஆமாங்க.
அது ஏதோ ஒரு மொஹரம் நினைக்கிறேன், அந்த அன்னைக்கு பண்டிகை ஏதோ அந்த அன்னைக்கு நினைக்கிறேனுங்க.
மொஹரம் அன்னைக்கு தானே.
ஏதோ டோல்கேட்டு போய் டோல்கேட் கிராஸ் ஆகி வண்டி எடுத்து நல்ல ஸ்பீடு வந்தோடனே லைட்டாக மழை தூரிட்டு இருந்திருக்குது. நீ எப்படி மிஸ் ஆச்சு எப்படி ஸ்லிப் ஆச்சுன்னு தெரியலிங்க. டக்குன்னு ஃபோர் ட்ராக் ரோட்டில் டக்குன்னு ரைட் சைடு ஏறி, இங்கே கனியூர் டோல்கேட்டுங்க, கோயம்புத்தூர் டோல்கேட்டு, டக்குன்னு ரைட் சைடு ஏறி சென்டர் அந்த செவுத்துல போய் அடிச்சுங்க. ரெண்டு பேர் ஸ்பாட் அவுட்டு. ஓட்டுனுமே பின்னாடி உட்காந்துட்டு இருந்தவங்க ரெண்டு பசங்க, எல்லாமே காலேஜ் பசங்க. இன்றைக்கி இருக்கிற காலேஜ் பசங்களுக்கு நம்ம அதான் நான் அப்படியே சொன்ன மாதிரி அறிவுரை சொன்னோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும் சில பேர்த்துக்கு, சில பேர் கேட்குறதும் இல்லை.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் விபத்தை தவிர்க்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு வேகத்தை நீங்கள் கம்மி பண்ணி தான் ஆகணும், வேறு வழியும் இல்லை. ஒரு பெற்றவங்களாக நினச்சி நாங்கள் சொல்கிறோம். இப்போ இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து நிறைய டூ கே கிட்ஸ் பசங்களும் இருக்காங்க, நிறைய பேர் வந்து நம்மளை பார்க்குறாங்க, நம்ம கூட பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க.
ஆம்.
அதனால் தயவு செஞ்சுங்க ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போங்க, கம்மியாக போங்க. உங்களை நம்பி பெற்றவங்க இருக்காங்க, நினச்சி பாருங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும்.
இப்போ நம்ம வீ நம்ம வீட்ல ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வரும்போது ஒரு டூ வீலர்காரரு ஒரு பையன்
ஆ ஆ இப்போது இப்போ இன்றைக்குங்க ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி எட்டரை மணிக்கு எட்டே முக்காலுக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறேங்க.
எட்டரை மணிக்கு.
கிளம்பி ஆஃபீஸ்லேருந்து ஒரு நூறு இரநூறு அடி வந்தோன்னே ரோட்டில் கிராஸ் பண்ணுறாரு ஒருத்தர்.
ஃபோன் காதில்
அவ்வளோ பிஸியாக இருக்குது ரோடு. எல்லோரும் வீட்டுக்கு போகிறது வர்றது அப்படியே பிஸியாக போயிட்டுருக்கிற ரோட்லேங்க.
கம்பெனி விட்ட விட்ட டைம் விட்டாச்சு.
கம்பெனி விட்டாச்சு, எல்லாம் பிஸியாக போயிட்டுருக்கிற ரோடு கையாமையான்னு போயிட்டுருக்குது. அசால்ட்டாங்க, கொஞ்சம் கூட அசால்ட்டுன்னு அப்படி அப்படியே கிராஸ் பண்ணுறாப்புலைங்க. வர்ற வண்டி எதுவுமே பார்க்கல, ஃபோனை பேசிட்டு அப்படியே அசால்ட்டாக கிராஸ் பண்ணுறாப்புல.
ஆஹ, ஃபோனை பேசிகிட்டே கிராஸ் பண்ணுறானுங்க.
நான் விஸ்குன்னு பார்த்தோன்னே அப்படி பிரேக் அடித்து நின்று நடு ரோட்டு அப்படியே என்னால் டக்குன்னு ஊன்றேன் என்ற எங்கள் மேடம் வந்து கீழே இறங்கிட்டாங்க, டக்குன்னு விழுந்துட்டாங்க. உழுகலை, உழுகிற ஸ்டேஜுக்கு போய் டப்புன்னு எட்டி குதிச்சிட்டாங்க. இதில் தானுங்க இந்த டிவிஎஸ் ஐக்யூப் இந்த ஆக்டிவாவில் தான். அப்புறம் இப்படின்னு முறைக்கிறாப்புல திரும்பி.
ம்.
அடப்பாமே, நான் என்னப்பா தப்பு பண்ண முறைச்சிட்டு போகிறாப்புல, இப்படின்னு முறைக்கிறாப்புல. நான் மேலே முட்டுற மாதிரி போயிட்டுங்களாம்மா.
அப்புறம்
அது முடிஞ்சு ஒரு நூறு அடி வண்டி எடுத்து மூவ் பண்ணோம். மூவ் பண்ணால் குறுக்கால் ஒருத்தர் வந்தார். அவருக்கு பின்னாடி வந்துட்டு இருந்த பையன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாப்புல.
ம்
டூ வீலரில் வந்துட்டு இருக்கிறாப்புலைங்க. வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க அப்படியே இப்படி பேண்ட் பாக்கெட்லேருந்து எடுக்கிறாப்புல, இப்படின்னு பார்த்துட்டு இப்படியே வைக்கிறாப்புல
ம்
வைக்கிறாப்புல. கரெக்டாக நான் பிரேக் அடிக்கிறேன். நான் அவருக்கு அந்த பையனால் இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் தடுமாறிட்டார். அந் அந்த ஃபோன் பையனால் ஒருத்தர் தடுமாற டப்ப டப்படன்னு ஒரு ஒரு மூணு நாள் வண்டி இதாயிருச்சு.
ம் ம்
உடனே பின்னாடி ஒரு வேனு, அது என்ன ட்ராவல்ஸு, கிரி ட்ராவல்ஸு திருப்பூர்.
ட்ராவல்ஸு. ஆ ஆமாம்.
கீ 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 கீன்னு ஹார்ன் அடிக்கிறாப்புல. நம்ம போன வீடியோலேயே உங்களுக்கு நான் பேசியிருப்பேன். இந்த வந்து வண்டி ஓட்டுறவங்களை பற்றி நான் பேசியிருப்பேன். நம்ம ஜிஎஸோட பாட்காஸ்ட் கூட நான் பண்ணும்போது பேசியிருப்போம். அந்த ஒரு செகண்ட் அவருக்கு என்ன அவசரம் தெரியலைங்க அந்த வேன்கார மனுஷனுக்கு. ஆனால் அந்த வேன் உள்ள லெஃப்ட் இருந்து ஒரு சொல்கிறாரு, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு கை காமிக்கிறார்.
ம்
நான் நான் சொல்கிறேன், ஐயா ஒரு நிமிஷம் இருப்ப என்ன ஆக போகுது, ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டு தானே, அதுக்குள்ளே என்ன பண்ண திரும்பி கேட்குறேன்.
ம் ம்.
கேட்குறக்குள்ளே பப்படப்பா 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 பூரா ஆறுன்னு. எதுக்கு இத்தனை ஆறுன்னு தெரியல. நான் காமிக்கிறேன் பாருங்க அந்த வேனை. நாளைக்கு மேடத்தை வந்து நான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன் அப்போவே. இந்த மாதிரி இவ்வளோ இது வந்து எதுக்கு ஏன் இப்படி பண்ணுறாங்க,
போகிறீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாகி போனால் பரவாயில்ல.
ஆ ஏன் இவ்வளோ இது பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரைக்குடியில் வந்து நல்லா ஸ்பீடாக போயிருக்கிறாங்க. அப் அப்போ வந்து போய் தட்டி கேட்டிருக்காங்க,
ம் ம் ஆ
ஏப்பா இந்த மாதிரி ஸ்பீடாக போகிறீங்க. அதை நம்ம இப்போ சொன்னோம்ல, இப்போ வந்து பசங்களை வந்து நான் நம்ம இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்குறோம்.
ம் கண்டிக்க கூடாது.
அந்த மாதிரி ரோட்டில் போனவங்க போய் கேட்டிருக்கிறாங்க, அட தம்பிகளா ஏப்பா இந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
இதுக்கு பத்து பேர் சேர்ந்து வந்து அடிச்சிருக்கிறாங்க. யார் அறிவுரை சொன்னாங்களோ யாரை பேசுனாங்களோ இவ இவங்க பத்து பசங்க சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்க காரைக்குடியில்.
ம் அடிப்பாங்க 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 அடிப்பாங்க.
அடி பார்த்தியா, அந்த பசங்க வந்து சிறுவங்க. கேட்டதுக்கு
ம்.
என்ன உலகம் பார்த்தீங்களா இன்றைக்கி? ஏப்பா தம்பி ரோட்டில் பார்த்து போங்க, ஸ்பீடாக போகாதீங்க இப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கூப்பிட்டு வச்சு அடிக்கிறத பத்து பேர்த்து எந்த விதத்தில் அது நியாயமாக இருக்குது? ஓன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்கிறோம். நீங்கள் தயவு செஞ்சு ஆ
ஆனாங்க, இந்த டைமு எனக்கு தெரிஞ்சு இந்த ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே பூராமே அத்தனையுமே காலேஜ் பசங்க.
ஆ ஆ காலேஜ் பசங்க தான்.
அனைத்துமே காலேஜ் பசங்க. நான் கேள்விப்பட்டது வரை பூராமே அனைத்துக்கு தான் காலேஜ் பசங்க. அத்தனை பேரும் இறந்துட்டாங்க.
கேட்டுக்கிட்டிங்களா? அத்தனை பேர் காலேஜ் பசங்க. விபத்து நடந்ததில்லை, இறந்ததில் நிறைய காலேஜ் பசங்க இறந்துருக்கிறாங்க. இப்போ எதுக்கு உங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறோம்? நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா தம்பிகளை நான் நானும் உங்களுக்கு நாங்கள் அப்பா தான்,
ம்.
நாங்களும் உங்களை பெக்கா டீமு அந்த மாதிரி தான் நம்ம பழகிட்டு இருக்கிறோம். நம்ம டீம் ஆஃப் கேளுங்க எல்லாத்துக்கிட்டையுமே என்னை எப்படி கூப்பிடுவாங்கன்னு எல்லாருமே, ஒருத்தர் பெரியப்பா, ஒருத்தர் மாமா, ஒருத்தர் சித்தப்பா, எல்லாமே உறவு முறை விஷயம் என்னை கூப்பிட்றாங்க. அத்தனை பேர் அண்ணா எவ்வளோ பாசத்தோடய அன்போடையும் கூப்பிட்றாங்க தெரியுங்களா ஒவ்வொருத்தருமே. அது எது கூப்பிட்றாங்க? யாரோ மூணாவது மனுஷன் சும்மா கூப்பிடலாம் அப்படின்னா ஏதாவது அறிவுரை சொன்னால் கேளுங்களேன். யார் சொன்னாலும் சரிங்க, பெரியவங்க யாராவது சொன்னால் கேளுங்களேன். இன்றைக்கி யார் பெரியவங்க சொன்னால் கேட்குறாங்க? அந்த ஆளுக்கு என்ன வயசான ஆள், அந்த ஆளுக்கு என்ன?
அதான். ஏனுங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு வண்டி பா இதாக இருக்குது, வாசகம் எழுதியிருக்கு.
ஆ
விபத்து ஏதோ பற்றி கரெக்டாக வர மாட்டேங்குதே.
ஆ அந்த அது பின்னாடி சொல்கிறியா?
ஆ, வண்டியில் ஒரு வாசகம் எழுதியிருக்கு. அதை பார்த்தாவே இது பண்ணலாம்.
அதுக்கப்புறம் இப்போது கோயம்புத்தூரில் இந்த நிசான் மேக்னைட் எடுத்துகிட்டு அவங்க அப்பா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பதினேழு வயசு பையன் கார் எடுத்துகிட்டு போய் மேம்பாலத்தில் போயிட்டு இருந்திருக்காப்புல.
ம். ம். ம்.
போகும்போது யாரோ ஒரு வடக்க மேலே அடித்து அந் அந்த வடக்க ஸ்பாட் அவுட்டுங்களாமா.
ம்.
நேராக கொண்டு போய் கம்பத்தில் அடித்து வண்டி தீ பிடிச்சி எரிஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பதினேழு வயசு அந்த பையனுக்கு லைசன்ஸ் இல்லை.
ம். ம்.
பதினேழு வயசு. நம்ம எவ்வளோ வீடியோ நம்ம காமிச்சிருக்கோம் தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ என்னென்னா நம்ம டிஎம்எஃப் வந்து ஒருத்தர் மெசேஜ் பண்ணார், ஆனால் மாதத்துக்கு தயவு செஞ்சு ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ பேசுங்கண்ணா இது சம்மந்தமாக. அது கரெக்டாக ஒரு நேரம் இல்லாததுனால நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுது, பத்து பதினொன்று பன்னெண்டு. அதனால் நிறைய பாட்காஸ்ட் எடுக்க முடியாமையே போயிடுதுங்க. அதனால் வந்து மாதத்துக்கு இப்போ ரெண்டோ மூணோ கண்டிப்பாக பேசுங்கண்ணா. பேச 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 தான் மக்களுக்கு தெரியும். அதனால் தயவு செஞ்சு பேசுகிறது இன்ஸ்டாகிராமில் பேசியிருந்தார். அதுதான் நான் நான் இன்றைக்கி சொன்னேன் எங்கள் மேடத்திட்ட, மேடம் என்ன வேலை இருந்தாலும் சரி இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட்டு கண்டிப்பாக இந்த பாட்காஸ்ட் எடுத்தே ஆகிறோம், நம்ம பேசியே ஆகணும். இனிமேல் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒன்று ரெண்டாவது நம்ம ஏ எந்தளவுக்கு நம்ம கொடுத்து நம்ம விழிப்புணர்வு கொண்டு வர முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வருவோம்.
ம். கண்டிப்பா.
நம்மளால் என்ன முடியுமோ அதை தான் பண்ண முடியும். இப்போ இப்போ நம்ம சொல்கிறத கேட்டு ஒரு பத்து பேர் மாறுறாங்க, ரைட், ஒரு நூறு பேர் மாறுறாங்க.
அப்புறம் ரொம்ப சந்தோஷம்தான் அது. ஏன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குது இல்லைங்க. இன்றைக்கி எத்தனை டீமாக மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, கமெண்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அண்ணா உன்னால் மாறி இருக்கிறேன், நான் வந்து கரெக்டாக ஓட்டுறேன், கரெக்டாக போகிறேன் அப்படின்னு சொல்லி. அந்த அந்த பையனை நினச்சி பாருங்கள். நைட்டு தூங்குனதுக்கப்புறம் வீட்டில் அம்மா அப்பா அலங்காமல் சாவி எடுத்துகிட்டு அலங்காமல் வண்டி ஓட்டுறதுக்கு எடுத்து அவ்வளோ ஸ்பீடு எதுக்கு ஓட்டணும்? முதல் லைசன்ஸே இல்லைன்னு தெரியும் ஒரு ஓட்டுறதுக்கு. நான் அன்றைக்கே நான் சொன்னேன், ஏதோ நம்ம ஒரு ஒரு இது பேசும்போது நம்ம பேசியிருந்தோம்னா, போன ஆக்சிடெண்ட்டு பேசும்போது அதான் அந்த ராஜமோகன் ரிப்போர்ட் கொடுத்து வேலூரில் ஒரு பையன் அந்த ஏலகிரிக்கு எங்கேயும் எடுத்துகிட்டு போய் அது ஒன்று பதினேழு வயசு பையன், அப்புறம் இன்னொரு பதினேழு வயசு பையன், நிறைய ஆக்சிடெண்ட்டு.
ஓட்டக்கூடாது. ஏ ம். ஆமாங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு ஓட்ட பிடிக்குது. நான் தான் அன்றைக்கே சொன்னேன் இல்லைங்க, நல்ல ஒரு கிரவுண்டு, ஸ்கூல் கிரவுண்டு, நல்லா ஓட்டுங்க, மெதுவாக ஓட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழகுங்க, லைசன்ஸ் எடுங்க, அதுக்கப்புறம் ஓட்டுங்க. இப்போ நாங்கள் அன்றைக்கே நாங்கள் சொல்லியிருப்போம், ஆ
என்னை கேட்டங்க, சட்டமெல்லாம் வந்து இருபத்தோரு வயசுல தான் இருபத்தோரு வயசு தான் லைசன்ஸ் கொடுக்கணுங்கிற ஒரு சட்டம் கண்டிப்பாக வரணும்.
இன்னும் கடுமையாகணும். இருபத்தோரு இல்லை, ஓ இருபத்தொன்னா கொண்டு போயிடலாங்கிறியா?
கண்டிப்பாங்க.
ஓ பதினெட்டு வேண்டாங்கிற.
பதினெட்டு வேண்டாம். இது வந்து ரெண்டாங்கட்டி வயசு, பதினெட்டு வயசு.
ஆமாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எப்படி நடந்துருச்சுன்னாங்க, இந்த மாதிரி விபத்து நடக்கும்போது இப்போ வந்து இன்னும் வந்து சட்டங்கள் கடுமையாக்கணும். இப்போ வந்து மூணு வருஷம் வந்து அவங்க அப்பாவுக்கு சிறை தண்டனைன்னு போட்டிருந்தாங்க.
<laughs>
இருபதாயிரம் ரூபாயே ஃபைனு.
இப்போங்க காசு பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சட்டமெல்லாம் அவனவன் அவனுக்கு தகுந்த மாதிரி மாற்றிட்டு போய்க்கலாம்.
ஆ ஆ வாஸ்தவமான வச்சு எங்கள் மேடம் சொல்கிறது
உங்கள்கிட்ட காசு இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க, நீங்கள் கொலையே பண்ணியிருந்தாலுமே,
பதினாறு வயசு பையனும் ஓட்டலாம், பதினேழு வயசு பையனும் ஓட்டலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், காசு ஆக்சிடெண்ட்டும் பண்ணலாம்.
கொலையே நடந்தாலும் கொலை ஆக்சிடெண்ட்டே ஆகலைன்னா
அதை ஸ்பாட் அவுட்டுங்க. இப் இப்போ அந்த வடக்குன்னு நினச்சிப்பாரு பாவம், இங்கே தான் வேலைக்கு வந்து ரோட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தவன் நைட்டு போய் அடித்து என் குடும்பத்தை நினச்சிப்பாரு.
ம் நீங்கள் வடக்கன் போகிறீங்க, தமிழ்நாட்டிலேயே நிறைய நடக்குது.
ம் ஆமாம், தமிழ்நாட்டில் இது மாதிரி நிறைய நடக்குது. இப்போ ஹைதராபாத்லேயும் கூட நடந்தது இல்லை, அந்த டுவெல்த்து பையன் ஒருத்தன் பாஸ் ஆனதுக்கு அது நிறைய டீமாக அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆமாம். பி
நம்ம வந்து அப்போ பேச முடியல, ஒரு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி.
அவர் அவர் வந்து அரசியல்வாதியோட பையன்தான் என்னங்க அது.
பெரிய ஆளாக ஏதோ போய் போர்ஷு வண்டி அடித்து ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட் பண்ணி பையனுக்கு கேஸ் இல்லாமல் பண்ணி எதோ பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம். ஆ.
அதான் நீ சொன்ன மாதிரி.
ஆனால் நியூஸ்லலாம் வந்துருச்சுல கேஸ் எல்லாம் பண்ண.
ஆமாம்மா, எல்லா இதுலேயும் வந்தது. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அரெஸ்ட் பண்ணாங்களாமா, அதுக்கப்புறம் பையனை அரெஸ்ட் பண்ணாங்களாமா.
அப்புறம் அவர் வெளியில் வந்துட்டார்.
பன்னெண்டாவது படிக்கிற பையன் தண்ணியை போட்டுட்டு பார்ட்டி வச்சு அத்தனை ஸ்பீடு போய் என்ன கொடுமை நடக்குது. காசு காசு என்னெல்லாம் பாடுபடுத்துது பார்த்தீங்களா? அதாங்க
பணம் பத்தும் செய் பாதாள பாதாள வரைக்கும் போ.
பணம் பாதாள வரைக்கும் பாயும், பணம் பத்தும் செய்யும். நீங்கள் போகலாம், அடித்து கொள்ளலாம், காசு இருக்கா ரைட் ஓகே, பையனை கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வாட்டுக்கு. அதுதான் நடந்துகிட்ருக்குது இன்றைக்கி உலகம். என்ன உலகம் இது? நம்ம பார்த்து ஓட்டுனா வேலை முடிஞ்சதுங்களா? ஆ அது எதுக்கு அந்த ஸ்பீடுன்னு தான் கேட்குறோம். அளவாக போக வேண்டியது தானேங்க ஸ்பீடு. இப்போ இன்னொரு பையன் ஒன்பதாவது படிக்கிற பையன் கோயம்புத்தூர் சென்னையில் இன்னோவா காரை ஓட்டுறேன்னு சொல்லி அவங்க மாமா காரை எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு ஒரு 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 லேடி மேலே ஏதோ டக்குன்னு பட்டுருச்சு.
ம். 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 ம்.
அந்த பட்ட பட்டத்தில் பதட்டம் ஆகிட்டாப்புல.
ம்.
பதட்டமான உடனே விஸ்குன்னு எக்ஸலேட்டர் கொடுத்துட்டாப்புல.
அடடா!
வண்டி தர தரன்னு இழுத்துட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர்த்த அடித்து தூக்கி நம்ப அடி அஞ்சாறு பேர்த்துக்கு.
ம். ம்.
நல்ல யாரும் சாகலை. அந்த இன்னும் பூரா ரைட் சைடு லெஃப்ட் சைடு நினைக்கிறேன் பூரா அடிச்சு. நான் இருந்து காமிக்கிறேன், அந்த வீடியோஸ் எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு நான். அதில் இதெல்லாம் இருக்குது எல்லாமே. நம்ம நம்ம டிஎம்எஃப் அனுப்புகிறது இது ஒன்று ஒன்றா,
ஓகே, ஓகேங்க.
அதான் ஒன்று ஒன்றா அனுப்புகிறது. டிஎம்எஃப் அனுப்புகிறத வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். எதுக்கு அந்த பையன் எதுக்கு அவ்வளோ டிராஃபிக் உள்ள ஒரு ஒன்பதாவது படிக்கிற பையன், ஒன்பதாவது படிக்கிறன்னா என்ன ஒரு அந்த வயசுக்கு ஒரு வயசு ஒரு பதினாலு பதினஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் என்னுடைய கணிப்பு.
பதினாலு வயசு இருக்குமா?
அஞ்சு பதினாலு நினச்சி பாருங்கள், அவ்வளோ பெரிய இன்னும் தூக்கிட்டு. அது வந்து பெட் மேக்ஸிமம் இந்த பசங்க எல்லாமே பண்ணுறது என்னென்னா பெற்றோர்களுக்கு தெரியாமல் தான் பண்ணுறாங்க.
ஆஹ.
பெற்றோர்களுக்கு ம்
பெற்றோர்களே வந்து என் வன் என் பையன் சின்ன வயசுல கார் ஓட்டி பழகிட்டான்.
கார் ஓட்டுற பெருமை வேறு இதில்.
பைக் ஓட்டி பழகி பெருமை வேற.
ஆமாம், ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க? அந்த மாதிரி பெ பெருமை பேசி பீத்துறவங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கோபமாக இருக்கும் பார்த்துங்க. என் பையன் சின்ன பையனுங்க, என் என்ற பையன் பார்த்தீங்களா, இந்த வயசில் கார் ஓட்டுறான். அட சாமி, கார் ஓட்டுறது தப்பு இல்லை, புண்ணியமாக போட்டு வேறு எங்காச்சும் நான் தான் சொல்கிறேன்னே, ஒரு ஸ்கூல் கிரவுண்டு, ஒரு காடு, பெரிய காடுங்க, யாரும் இல்லாத இடம், அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி பழகிக்கங்க, ஓட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. தயவு செஞ்சு மெயின் ரோட்டுக்கு வராதிங்க, புண்ணியமாக போட்டு. இப்போ சமீபத்தில் நம்ம ஹெச்ஆர் சதீஷோட வீடியோ பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
சேலம் ஹெச்ஆர் ஆட்ரேசர் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது சதீஷ் சொல்லியிருந்தாப்புல, கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போயிட்டுருக்கிறாப்புல, இந்த வேலையை முடிச்சுட்டு கரெக்டாக சேலத்துக்கு முன்னாடி போயிட்டுருக்கும்போது ஏதோ ஒரு வண்டியில் சன்ரூஃப் மேலே ஏறி நின்று ஒரு பத்து வயசு பையன் பன்னெண்டு வயசு பையன் சன்ரூஃப் மேலே ஏறி நின்று கையை காமிச்சு போகிறாப்புல.
ம். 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 ம்.
சின்ன பையனாட்டு தெரிஞ்சுதாம்மா.
ம்.
நூற்றி இருபது போதும் வண்டி ஸ்பீடு.
ம், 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 ம்.
நம்ம சதீஷ் வந்து தாரில் போயிட்டுருக்காப்புல. நல்லா தார் போய் சைடு போடுறாப்புல, பிடிக்கவே முடிய மாட்டேங்குது, அந்தளவுக்கு ஸ்பீடு போயிட்டுருக்க வண்டி வளைஞ்சு வளைஞ்சு போகிறாப்புலையாம்மா.
ம்.
போய் சைடு போய் தம்பி கொஞ்சம் கீழே இறங்கு கீழே இறங்கு, அட எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்குற, ஏதாவது இது பட்டதுன்னா காற்றுல இது வந்து பட்டதுன்னா இதாக போயிரு, கொஞ்சம் சன்ரூஃப் விட்டு கீழே இறங்கு அப்படின்னு கத்துறாப்புலையாம்மா.
ம். ம். ம்.
அப்படியே போயிட்டு கரெக்டாக அந்த வண்டி போய் சைடு போட்டு இப்படின்னு பார்க்குறாப்புலையாம்மா.
ம். ம்.
ஓட்டுறதே இத்தச்சோடு பையனா, இத்தச்சோடு பையன் தான் ஓட்டுறான்.
ம்.
நிற்கிறதும் அச்சோடு பையன், பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பதினாலு வயசு பாஞ்சு வயசு. ச சதீஷோட வீடியோவில் பேசியிருந்தாப்புல.
Okay, okay.
இப்போ நேற்று முந்தானத்தை நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், சதீஷ் சொல்லியிருந்தாப்புல அந்த வீடியோவில்.
ம், ம்.
இப்போல்லாம் வர வர ரொம்ப கொடுமையாகி போச்சுங்க. தயவு செஞ்சுங்க பெற்றோர்கள் நீங்கள் தான் ஆ
அதுக்காகத்தானுங்க சட்டங்கள் வந்து கடுமையா வந்து இருபத்தோரு வயசு தான் போடணும்.
இன்னும் கடுமை பண்ணணும்.
ஒன்று இருபத்தோரு வயசாக லைசன்ஸ் வந்து கொடுக்கணும், ஓட்டணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெற்றவங்கள் மீது நிறைய பெற்றோர்கள் மீது தப்பு இருக்குது. ஐயோ என் பையன் கார் ஓட்டுறான் பாருங்கள், என் பையன் என்ன ஸ்பீடு ஓட்டுறான் பாருங்கள் ரோட்டில். தயவுசெய்து ரோட்டை கொடுக்காதீங்க. இது வந்து ஒரு நாள் போல் இருக்காது. நீங்கள் இப்போ பார்த்தீங்களா எக்ஸாம்பிள், அதுதான் ரெண்டு காமிச்சிருக்கிறேன். அந்த ஒன்பதாவது படிக்கிற பையனுமே இப்போ கோயம்புத்தூர் அந் அந்த மேக்னைட் அடித்த ஆ ம்
இல்லைங்க, அதுவும் சரிங்க. ஒரே குடும்பத்தில் ரெண்டு குழந்தை போயிட்டாங்கல்ல, அண்ணனும் தம்பியும்.
அண்ணன் ஆக்சிடெண்ட்டில் அது ஸ்பீடு, இங்கே ஃப்ரெண்ட்ஸு கோயம்புத்தூரில் நடந்தது எல்லாமே வந்து சில இடங்களில் கவனக்குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
அவங்களோட இங்கே இங்கே அஞ்சு பேர் போனது.
எல்லாருமே நினச்சிக்குவாங்க, நான் இவ்வளோ பெரிய டிரைவிங் தெரியுமா, நல்லா எத்தனை வருஷம் ஓட்டுறேன்னு தெரியுமா, மூணு வருஷமாக ஓட்டுறேன், அஞ்சு வருஷமாக ஓட்டுறேன்.
டிரைவிங்.
மேட்ரு கிடையாதுங்க. நீங்கள் எந்த இடத்துல கவனமாக இருக்கணுங்கிறது தான் மேட்ரு. எவ்வளோ கவனமாக இருக்க முடியுமோ கவனமாக இருந்து தான் நீங்கள் வந்து ஓட்டணும். இப்போ வந்து ஒரு உயிருங்க, நென் நினச்சி பாருங்கள். இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர், நீங்கள் அந்த குடும்பத்தில் நினச்சி பாருங்க. இப்போ எங்கள் ஊரில் நடந்த சம்பவத்துலேயும் அதே மாதிரி தான், அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ரெண்டே பசங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. பெற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அந்த மாதிரி பெற்றவங்களும் வந்து இந்த மாதிரி நாளைக்கு கஷ்டப்படணும். பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேனுங்க, காரு பைக்கு எது கா ஏன்னா பைக் வந்து பதினெட்டு வயசான லைசன்ஸ் வாங்கினா கொடுக்குறீங்க, கார் லைசன்ஸ் வாங்கினா கொடுக்குறீங்க, மெதுவோட சொல்லி கொடுங்க. பதினெட்டு வயசு கீழே தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஓட்டி பழகணும், என் பையன் பழகணும்னா டிரைவிங் ஸ்கூல் இருக்குதுங்க, அவங்களும் கூட்டிகிட்டு போய் அதுக்குன்னு நிறைய கிரவுண்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க, அதில் ஓட்டி பழகட்டும், நல்லா பழகட்டும், காட்டுக்குள்ளே ஓடட்டும். உங்களுடைய தோட்டக்காடு இருந்ததுன்னா ரைட் அங்கே வந்து ஓட்டிக்கிட்டோம், அந்த மாதிரி ஓட்டிக்கிட்டோம். தயவு செஞ்சு மெயின் ரோட்டில் குழந்தைகளை ஓட்டுறதுக்கு தயவு செஞ்சு அனுமதிக்காதீங்க. டூ வீலரில் முடிஞ்ச வரைக்கும் லெஃப்ட்டு போங்க. எந்த அளவுக்கு உங்களால் லெஃப்ட்டு போக முடியுமோ அந்தளவுக்கு லெஃப்ட்டு போங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்பீடு வந்து எண்பது டு நூறு மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. யாருமே இல்லாத ஹைவேஸில் நூற்றி இருபது ஓட்டுங்க. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் நீங்களுக்கும்
அப்புறம் மெயினாக ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டாதீங்க. டூ வீலர் ஆகட்டும் ஃபோன்.
மெயினாக ஃபோனு, ஆமாம் டூ வீலர் நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ திருப்பூரில் எத்தனை கிலோமீட்டர் தெரியுங்களா? எங் கிட்டத்தட்ட காந்தி நகருக்கு முன்னாடி, காந்தி நகருக்கு முன்னாடி அனுப்புறவாளையம், அனுப்புறவாளையத்தில் ஒரு பையன் ஃபோனை எடுத்து இப்படி வச்சதுங்க காதில்.
ம்
இப்படி ஏங்க லெஃப்ட் சைடு வர்றாப்பிள்ளைங்க, அப்படியே உள்ளே வருவாப்புல, அப்புறம் இப்படி போவாப்புல. அனுப்புறவாளையத்திலிருந்து எஸ்ஏபி தேட்டர் கிட்டத்தட்ட ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் வரும் அப்ராக்சிமேட்டாக.
அதுக்கு முன்னாடி இருந்தேன்.
அனுப்புறவாளையம் புதூர்லேருந்து எஸ்ஏபி தேட்டர் வரைக்கும். ஏன்னா அது வரைக்கும் தான் நாங்கள் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம், கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு. சிக்னல் போட்டாங்க. சிக்னல் போடும்போது நாங்கள் பார்த்தோம் கடைசியாக சீனிவாச தேட்டர்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கிட்ட பார்த்தனுங்க கடைசியாக. கிட்டத்தட்ட ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் கண்டினியூஸாக ஓட்டிகிட்டு வர்றாப்புலைங்க. நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கும் பாரு. கண்டினியூஸாக கண்டினியூஸாக பேசிட்டு வர்றாப்புல. என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு நிமிஷம் நின்று பேசிட்டு ரெண்டு நிமிஷம் நின்று பேசலாம். நைட் நேரம் அது, எட்டரை மணி ஒம்பது மணி, அவ்வளோ பிஸியாக போயிட்டுருக்கிறேன் டிராஃபிக்கு.
எல்லாருமே வீட்டுக்கு போகிற நேரம் அவசரம். அந்த நேரத்தில் அசால்ட்டாக பேசிகிட்டு வந்துருக்கு. என்ன இப்போ ரெண்டு நிமிஷம் நின்று ஓரமாக பேசுங்களேன். இல்லையா ஐயா, இல்லையாப்பா நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன், நான் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்றேன் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. அது எதுக்கு இந்த ஃபோனை பேசிட்டு போகிறீங்க? எவ்வளோ தான் நீங்கள் யாருக்கு என்ன நடந்தாலும் யாருமே திருந்த மாட்டேங்கிறாங்க இன்னும். இந்த ஃபோனை வச்சு பேசுகிறது எவ்வளோ ஆபத்து இல்லைன்னா உங்களுக்கு ஆபத்து, உங்களுக்கு பின்னாடி வர்றதுக்கு ஆபத்து.
ஆமாங்க.
இப்போ பாருங்கள், அந்த எனக்கு எனக்கு அவ்வளோ கோபம் வந்துருச்சு. திருப்பூர் இப்போ நடந்து, நான் சொன்னேன் இன்றைக்கி நடந்தது. திருப்பி நான் அந்த பையனை பேசினேன் கையை நீட்டி, எப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபோனு எப்போ ஓரமாக நின்று பேச மாட்டேயா அப்படின்னு. நான் அவன் பாடு பாயிட்டு வந்து எடுத்து அப்படியே பேசிட்டு வராப்புல. பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. அங்கே ஒருத்தர் குறுக்கால வந்து நான் பிரேக் அடிக்க, எனக்கு பின்னாடி அடிக்க, அந்த பையன் ஃபோன் எடுக்கிற நேரத்தில் ரைட்டு கொஞ்சம் வர பின்னாடி வர ஒரு பிரேக் அடிக்க, நாலு பைக்கு நாலு பைக்கு நிற்கும், பின்னாடி வேன்காரர் ஹார்ன் அடிக்க, எத்தனை சம்பவம் நடந்து போச்சுங்க அந்த பையன். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேங்க, ஃபோன் மட்டும் எக்காரணத்து கொண்டு பேசாதீங்க. அப்புறம் அதை கிராஸ் பண்ணும்போதுங்க ரொம்ப அசால்ட்டு பண்ணாதீங்க. இப்போ நான் போட்டிருப்பேன், நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் நிறைய டைம் ஆஃப் நம்மளை பார்த்தாங்க. அசால்ட்டாக கிராஸ் பண்ணுறது. எவ்வளோ வண்டி வாகனங்கள் ஃபோர் ட்ராக்கில் போயிட்டுருக்கு, ஒரு அம்மா வந்து இறங்கி
ம் இல்லை, வண்டி என்ன ஸ்பீடாக வர்ற அதெல்லாம் கவனிக்கிறதில்ல.
க க எதுவுமே தெரியாது,
கை இது இந்த கை அந்த கை போட்டு போட்டு நெடு நெடுன்னு வரும்.
இப்படி இப்படி காமிக்கிறது. நேராக வர்றதுங்க. ஃபோர் ட்ராக் லைனில் வந்து இப்படி போகிற வண்டி இருக்குது, அப் அப்படி போகிற வண்டி இருக்குது, நேராக உள்ளே வர வண்டி இப்படி இப்படிங்கிறது வந்து அந்த வண்டி என்ன ஸ்பீடில் வரும், என்ன வேகத்தில் வரும், ஒரு ஃபோர் ட்ராக்கு ஒரு எண்பதுல தொண்ணூறு நூறுலையாவது வந்துட்டுருக்கு அந்த காரு பைக்கு எல்லாமே. இப்படின்னு கை காமிக்கிறது வந்துட்டு அப்படியே போகிறது. ரோட்டை அந்த பக்கம் கிராஸ் பண்ண இப்படி கை காமிக்கிறது லெஃப்ட் சைடு. எனக்கு நீங்கள் கிராஸ் பண்ணுறதுக்காக ஒரு காரு அவ்வளோ தூரம் வர்ற ஸ்பீடு பஸ்ஸு லாரி நிற்குமா? ஒரு பொம்பளை அடிச்சு தூக்கிருப்பான் ஒரு பையன்.
கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஒருத்தன் மூணு பைக்கு தள்ளி நாலாவது பைக் வந்து அடிச்சு தூக்கு அது ஒரு பொம்பளைய.
ம்
அதுக்கப்புறம் ஒரு பையன் எத்தனை டப்பு டப்புன்னு நான் முடிஞ்ச அந்த வீடியோ இருந்தால் நான் உங்களுக்கு சேர்த்தி விடுறேன் பாருங்க. அந்த ரோட்டை கிராஸ் பண்ணுறது அவ்வளோ அசால்ட் ஆகி போச்சுங்க.
கண்டிப்பாங்க.
நில்லுங்க, என்ன அவசரம் நீங்கள்? உங்களுக்கு உங்கள் உயிர் போகும், கைகால் முறியும் தெரியுங்களா? இவ்வளோ அவசரப்பட்டீங்கன்னா உசுரே போகும், செத்து போயிடுவீங்க, ஆன்னு கிடப்பீங்க. நாங்கள் தொங்க போட்டு அந்த அடிச்சு தூக்கிட்டு போயிடுவேன், பஸ்காரன் மேலே ஏற்றிட்டு போயிடுவேன். அது ஒரு வீடியோ என்கிட்ட காமிச்சாங்க. ஒரு பையன், நார்த்து பையன், அப்படியே ஒரு லாரி ஒன்று மேலே ஏறிங்க, உடம்பு ரெண்டாக துண்டு ஆயிடுச்சு.
ஐயோ வேண்டாம், கம்முன்னு இருங்க.
அந்த பையன் வந்து கீழே கிடக்கிறப்ப துண்டை இடுப்பு கீழே குடல் கிடல வெளியே வந்துருச்சு. இடுப்பு கீழே எதுவுமே கிடையாது, வெறும் பாடி. ஆனால் அந்த பையன் ஃபோனோட பாஸ்வேர்டு சொல்கிறான். இன்னும் உயிர் பொழைச்சானா என்ன ஏதுன்னு தெரியல. நிறைய பேர் நம்ம டீமை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ ஆக்சுவலாக என்கிட்ட இல்லைங்க இப்போது. அதை பார்க்கவே முடியல என்ன என்னால். போட்டு நான் காமிக்கலான்னு எடுக்கிறேன், நான் மூட்டமாக பார்க்கவே மாட்டேன்ட்டாங்க. அதையே கண்ணிலையும் கூட பார்க்க மாட்டேன்ட்டாங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அப்படியே லாரி ஏறிடுச்சுங்க மேலே. வெறும் வயிற்றுக்கு மேலே மட்டும்தான் இருக்குது, கீழே எதுவுமே கிடையாது. அப்படி அப்படியே தனியாக கிடக்குது அது. அந்த பையன் அவ்வளோ இதுலேயுமே பாஸ்வேர்டு சொல்கிறாப்புல, ஃபோன் நம்பர் சொல்கிறாப்புல, ஃபோன் நம்பர் அடிக்கிறாங்க எடுத்து. அது ஒரு நாற்பது ஐம்பது செகண்ட் இருந்ததுங்க. அப்படியே சுற்றி காமிக்கிறாங்க கீழே. அப்படி தனியாக காலு ஜீன்ஸ் பேண்ட்லாம் இந்த பக்கம் கிடக்குது, தனியாக உடம்பு மட்டும் மேலே கிடக்குது. கொடுமைங்க. சில விஷயமெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பசங்க பார்க்குறவங்க பைக்கு ஓரமாக ஓட்டுங்க, லெஃப்ட் ஓட்டுங்க, தயவு செஞ்சு பெரியவங்க சொன்னால் கேளுங்க, உங்கள் நல்லதுக்கு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு நம்ம நம்ம டீமை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து நல்லா அட்வைஸ் கொடுங்க. காலேஜ் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் கொஞ்சம் அட்வைஸ் சொல்லுங்கள், சொன்ன வச்சு கேளுங்க, பெற்றவங்க சொன்ன வச்சு கேளுங்க. அப்புறம் சில பேர் வந்து இந்த மாதிரி பெற்றவங்களை மீறி தெரியாம கிரேம் எடுத்துகிட்டு கார் ஓட்டாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன விழிப்புணர்வு நான் கொடுக்குறோம், நம்ம டீம் ஆஃப் நான் கொடுக்குறேனுங்க. சரி கிளம்பலாமா? சரி நாங்கள் கிளம்புறோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye team.